Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஜேஎம் ஃபினான்ஷியல் லிமிடெட். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு இது என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க டர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் இப்போ கொஞ்சம் புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த ரெக்கமெண்டேஷன்ஸும் கொடுக்கல. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார் பார்க்கும்போது சப்சிக் இவங்க வந்து அடிக்குவேட் லெவல் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. ஆனால் பல பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனுக்கு இது தவிர்க்க முடியாத சூழலில் இப்போ இருக்கிறாங்கிறத நம்ம வந்து பல சந்தர்ப்பங்களில் பார்த்துருக்குறோம். பிஇயை பொறுத்த வரைக்கும் இங்கே இருபத்தி எட்டுன்னு காட்டிட்டு இருக்கு. பிஇ இருபத்தி எட்டுன்னு இங்கே காட்டிட்டு இருக்கிறது வந்து போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சிலோட ஆனுவல் ரிப்போர்ட்டில் வந்திருக்கக்கூடிய இபிஎஸ்க்கு தான் இவங்க கன்வெர்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய டிடிஎம் நம்ம போட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது பதினெட்டு அந்த ரேஞ்சில் பதினெட்டு பதினெட்டு கீழே இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அதே மாதிரி பிபி ஒன் பாயிண்ட் ஒன்று இருக்குது. அதனால இது சப்சிக்வெண்ட்டாக இதுக்கு க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி மேலே ஏறுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது என்னுடைய புரிதல். இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பார்க்கறதுக்கு முன்னாடி கேஷ் ஃப்ளோ நம்ம பார்த்துருவோம். கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் மூணாயிரத்தி அறநூறு கோடி இருக்குது. போன வருஷம் இது மைனஸ் ரெண்டாயிரத்தி நானூறு கோடி இருந்தது. இப்போ மூணாயிரத்தி அறநூறு கோடிக்கு மேலே வந்திருக்கு. Cash cash from investing activities அப்படின்னு சொல்லி வரும்போது போன வருஷம் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் போன வருஷம் ரெண்டாயிரத்தி நூறு நூற்றி ஐம்பத்தி மூணு கோடி இருந்திருக்கு. இப்போ நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி இருக்குது. ஸோ இப்போ கேஷ் மேனேஜ்மெண்ட் நல்லா இருக்குங்கிறது இந்த இடத்துலேருந்து நமக்கு புரிய வருது. நெட் கேஷ் ஃப்ளோ வந்து போன வருஷம் மைனஸ் எழுநூற்றி நாற்பத்தி ஆறு இருந்திருக்கு. இந்த வருஷம் ஆயிரத்தி எழுநூறு கோடின்னு வந்திருக்கு. அதனால கேஷ் மேனேஜ்மெண்ட் இந்த போன வருஷம் போன வருஷத்துக்கு நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. ஃபினான்ஷியல் ரேஷியோஸில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ வந்து நல்ல ஹை ரேட்டில் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எபிட் வந்து பார்த்தோம்னா ஐம்பத்தி ஒம்பது இருக்குது. அதே மாதிரி பிபிடி வந்து ஏழு புள்ளி நாற்பத்தி ரெண்டு இருக்குது. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் மாத்திரம் பாயிண்ட் ஃபைவ் செவன் தான் இருக்குது. அது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனால் நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி லிக்விடிட்டி ரேஷியோ பார்த்தோம்னா அடிக்குவேட் லெவலில் ஒன் பாயிண்ட் ஃபைவ்ங்கிற அடிக்குவேட் லெவலில் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதே இது போன வருஷம்லாம் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் மெயின்டைன் பண்ணினாங்க. இந்த வருஷம் ஒன் பாயிண்ட் ஃபைவ் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வேல்யூஷனை பொறுத்த வரைக்கும் ஹை வேல்யூஷனில் தான் இருக்குது. ஹை வேல்யூஷனில் தான் இருக்குது, இல்லை அடிக்குவேட் லெவலில் வேல்யூஷனில் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து முக்கியமாக நம்ம இங்கே பார்க்க வேண்டியது எவ்வளோ தூரம் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டான ரிசர்வ் கேஷ் ரிசர்வ் சர்ப்ளஸ் எவ்வளோ வச்சிருக்கிறாங்கன்னு பார்க்குறோம். இது வந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு இருக்குது. போன வருஷத்தை காட்டிலும் ஒரு முந்நூறு கோடி ரூபா கூட இருந்திருக்கு. அதனால இது ஷேர் ஹோல்டர்ஸுக்கான வெல்த் வந்து கூடிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. இப்போ குவார்டர்லி ரிசல்ட்டு நம்ம குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பார்த்தோம்னா இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது ரெண்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் வந்து நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒன்று புள்ளி ரெண்டு பர்சன்ட் ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது இரநூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் ஆனால் நூற்றி எழுபது கோடி அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதே இது போன குவார்ட்டரில் மைனஸ் இரநூத்தி இருபத்தி எட்டுன்னு இருக்கு. அப்படின்னா நம்மளுடைய புரிதல் வந்து அதையும் தாண்டி எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது. அதனால இபிஎஸோட லெவல் ஒன்று புள்ளி எட்டுங்கிறத லெவலில் இருக்குது. இதே இது போன ஒரு போன குவார்ட்டருக்கு மைனஸ் ரெண்டு புள்ளி நாலுங்கிற இபிஎஸ் லெவல்ல இருந்து இப்போ ஒன்று புள்ளி எட்டுன்னு வந்திருக்கு. அதனால இது கொஞ்சம் பாசிட்டிவ் சைனாக தெரியுது. ஆனாலும் இவங்களுடைய பாஸ்ட் பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது ஜிக்ஸாக்காக இருந்துட்டு இருக்கிறதுனால அதையும் அந்த ரிஸ்கையும் நம்ம மனசில் வச்சுக்கணுங்கிறது நம்மளுடைய புரிதல். எம்எஃப்ஓ பொறுத்த வரைக்கும் point zero six percent holding increase பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் ஒன்று புள்ளி முப்பத்தாறு பர்சன்ட் கீழே இறக்கி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் வந்து இதோட எஸ்டிமேஷன் லெவல் ஆறு புள்ளி ஏழு, இபிஎஸோட எஸ்டிமேஷன் லெவல் ஆறு புள்ளி ஏழுங்கிற லெவலில் இப்போ இருக்குது. இது ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் மாறும் ஆக்சுவல் ரிசல்ட்டை ஃபீட் பண்ணும்போது. இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் லெவலுக்கு நமக்கு பிஇ வந்து பதினெட்டு புள்ளி ஐம்பத்தி அஞ்சுன்னு வந்திருக்கு. அதனால இதுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. அப்போ இந்த ரிசல்ட் வந்ததுலேருந்து இந்த ரிசல்ட் ஆக்சுவல் ரிசல்ட் ஃபர்ஸ்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட் வந்ததுக்கு உண்டான ரேஞ்சுங்கிறது நூற்றி எழுபத்தி ஒன்றுலேருந்து நூற்றி முப்பத்தி ஒன்று. இவன் நூற்றி முப்பத்தி ஒன்று உடச்சி கீழே இறங்கிட்டு இருக்கிறான். அப்போ நம்ம நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ப்ரொஜெக்ஷன்ஸையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியிரும். நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ப்ரொஜெக்ஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது இரநூத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஏழுங்கிற ரேஞ்சு இருக்குது. ஆனால் இவன் அதுக்கு கீழே தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து எந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து எவ்வளோ தூரம் போவாங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம சப்போர்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடியது நூற்றி பதினாலு டு நூற்றி பதினஞ்சு, அதை உடச்சான்னா நூற்றி ரெண்டு, அதுக்கும் கீழே சப்போர்ட் எடுத்தான்னா எண்பத்தி ஆறு. அப்போ மேலே வந்து க்ரோத் ஆகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது நூற்றி எழுபது, நூற்றி எண்பத்தி ரெண்டு, நூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அதை உடச்சி போனோம்னா இரநூறுவாய்க்கு போகலாம். இப்போ நம்ம இந்த தகவல்களை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணிட்டோம். இவன் வந்து நூற்றி பதினாலு டு நூற்றி பதினஞ்சில் சப்போர்ட் எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னா, சப்போர்ட் எடுத்து மேலே போனான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் நூற்றி முப்பது டு நூற்றி முப்பத்தி ஒன்று, இது ப்ரீவியஸ் ஹை தான். அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு டு நூற்றி நாற்பத்தி மூணு, அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் மூணாவது ரெசிஸ்டன்ஸ் நூற்றி ஐம்பத்தி ஆறு டு நூற்றி ஐம்பத்தி எட்டு, நாலாவது ரெசிஸ்டன்ஸ் நூற்றி அறுபத்தெட்டு டு நூற்றி எழுபத்தி ஒன்று. இது போன குவார்ட்டருடைய சைக்கிளோட எண்டு இந்த இடத்துல இருக்குது. அடுத்த குவார்ட்டருக்கான சைக்கிள்னு வரும்போது நூற்றி எண்பத்தி ரெண்டு டு நூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கு வாய்ப்பு இருக்குது. இரநூறு தொட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சப்போஸ் அவன் நான் கரெக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கீழே இறங்கினான்னாக்க நூற்றி பதினாலுங்கிற சப்போர்ட் லெவலை உடைச்சான்னா நூற்றி ரெண்டுக்கான ஒரு சப்போர்ட் லெவல் இருக்குது. அதுக்கு அடுத்த சப்போர்ட் லெவல் எண்பத்தி ஒம்பது டு எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஆறை உடச்சிட்டான்னா எழுபத்தி ஆறு டு எழுபத்தி எட்டுக்கான சப்போர்ட் லெவல் இருக்குது. நம்ம ஓவராலாக பார்த்தோம்னாக்க இந்த குவார்ட்டருக்கு கொஞ்சம் இறங்கிட்டு திருப்பி அடுத்த குவார்ட்டருக்கு மேலே ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ ப்ரைஸை நம்ம ரீகால் பண்ணினோம் அப்படின்னு சொன்னோம்னா மேலே ஏறினா இவனுடைய லெவல் வந்து நூற்றி முப்பது டு நூற்றி முப்பத்தி ஒன்று அப்படிங்கிற ரெசிஸ்டன்ஸ் லெவல். இது previous high. Second resistance level நூற்றி நாற்பத்தி ரெண்டு டு நூற்றி நாற்பத்தி மூணு, தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் நூற்றி ஐம்பத்தி ஆறு டு நூற்றி ஐம்பத்தி எட்டு, ஃபோர்த் ரெசிஸ்டன்ஸ் லெவல் நூற்றி அறுபத்தெட்டு டு நூற்றி எழுபத்தி ஒன்று, ஃபிஃப்த் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ங்கிறது நூற்றி எண்பத்தி ரெண்டு டு நூற்றி தொண்ணூற்றி ஏழு இருக்குது. கீழே வந்து நூற்றி பதினாலு உடச்சி கீழே இறங்கினான்னா சப்போர்ட் லெவல் நூற்றி ரெண்டு, அதை உடச்சி கீழே இறங்கினா செகண்ட் சப்போர்ட் லெவல் எண்பத்தி ஒம்பது டு எண்பத்தி ஆறு, தேர்ட் சப்போர்ட் லெவலில் எழுபத்தி ஆறு டு எழுபத்தி எட்டு இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்தது. நான் சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.